இந்த IPL 2025 பொறுத்த வரைக்கும் ஒரு 5 UNCAPPED PLAYERS வந்து முக்கியமான ஒரு பிளேயர்ஸாக வந்து எண்ட் ஆஃப் the டோர்னமெண்ட்ல கவனிக்கப்படுவாங்க. பொதுவாக IPL மாதிரியான ஒரு கேம்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதில் வந்து ஓவர்சீஸ் பிளேயர்ஸோட டாமினன்ட் வந்து அதிகமாக இருந்தாலும் கூட ஒரு சில UNCAPPED PLAYERS வந்து இந்தியன் டீமுக்கு வந்து ஒரு பெரிய கிஃப்டாக வந்து கிடைப்பாங்க. அப்படி நிறைய பேர் வந்து எக்ஸாம்பிள் வந்து நம்ம சொல்லலாம். வந்து ஜஸ்பிரீத் பும்ரால இருந்து ஹர்திக் பாண்டியாவில இருந்து நிறைய பிளேயர்ஸ் வந்து நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்காங்க. ஈவன் யசஸ்வி ஜெய்ஸ்வால் மாதிரியான பிளேயர்ஸ் எல்லாமே கூட IPL மாதிரியான ஒரு இடத்துல இருந்து ஸ்பாட் பண்ணி இந்தியன் டீமுக்குள்ள கொண்டு வந்த பிளேயர்ஸ் தான். அப்படி இந்த IPL 2025 பொறுத்த வரைக்கும் எந்தெந்த பிளேயர்ஸ் வந்து கவனிக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸாக மாறுவாங்க அப்படின்ற லிஸ்ட்டை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்பர் 5 இந்த இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் வந்து Robin Minz. He belongs to Jharkhand. இந்த பிளேயரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா left hand wicket keeper batsman அப்படின்னு சொல்றாங்க. இந்த பிளேயரை பொறுத்த வரைக்கும் பெரிய ஷாட் அடிக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட 180 எபோ சைஸ் ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய ஒரு பிளேயர். இந்த பிளேயரை லாஸ்ட் இயரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ் வந்து வாங்கியிருந்தாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு வந்து ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட காரணத்தினால வந்து அவரால் வந்து ஆட முடியல. ஆனா இந்த தடவை வந்து மும்பை இந்தியன்ஸ் வந்து அவரை வந்து 65 லட்சத்துக்கு வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ இந்த பிளேயரை எடுக்கிறப்பே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டீம் வந்து போட்டி போட்டாங்க. ஆனா மும்பை இந்தியன்ஸ் வந்து சாமர்த்தியமா இந்த பிளேயர் வந்து எடுத்திருக்காங்க. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து லோக்கல் லெவல்ல ஆடக்கூடிய எல்லா மேட்ச்லயுமே பால சிக்ஸருக்கு பறக்க விட்டுறாரு. அதுவும் குறிப்பா வந்து ஸ்பின்னர்ஸ் வந்து பயங்கரமா ஆடுறாரு அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ இந்த பிளேயர் வந்து இந்த IPL எது மாதிரி சாதிக்க போறார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்பர் 4 இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா Suryansh Shedge. இந்த பிளேயர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஆல்ரவுண்டர், குறிப்பா வந்து ஃபினிஷர் ரோல்ல ரொம்பவே நல்லா ஆடக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்றாங்க. இவரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அந்த ஏரியால வந்து இவரை வந்து அடுத்த ஹர்திக் பாண்டியா அப்படின்னு சொல்றாங்க. ஹர்திக் பாண்டியாவுக்கு என்னென்ன எபிலிட்டி இருக்கோ அதை விட பயங்கரமான ஒரு எபிலிட்டி இவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இவர் வந்து ஒரு மும்பையை சேர்ந்த ஒரு பிளேயர். ஸோ இவரோட பேட்டிங்கை பார்த்துட்டு சச்சின் டெண்டுல்கரே வந்து இவர் வந்து ஃபியூச்சர்ல ஒரு நல்ல பிளேயரா வருவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜஸ்பிரீத் பும்ராவை வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் நெட்ல ரொம்பவே சிறப்பா கையாண்டிருக்காரு. ஸோ இந்த பிளேயர் வந்து ஃபியூச்சர்ல ஒரு நல்ல பிளேயரா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. ஆக்ஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பிளேயரை எந்த டீம் பிக் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி நிறைய எதிர்பார்ப்புகள் இருந்துச்சு. ஸோ இந்த பிளேயரை வந்து பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாப் வந்து வாங்கியிருக்காங்க. பஞ்சாப் வந்து பாத்தீங்கன்னா பேஸ் பிரைஸான 30 லட்சத்துக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பிளேயரால வந்து ஃபினிஷர் ரோல்லையும் ஆட முடியும், ஒரு 2-3 ஓவர் போட்டு விக்கெட்டும் எடுக்கக்கூடிய எபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் அப்படின்னால இந்த IPL பஞ்சாபுக்கு இவர் எது மாதிரியான தாக்கத்தை கொடுப்பார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மூன்றாவதா நம்ம பார்க்கக்கூடிய பிளேயர் அப்படின்றது Vaibhav Suryavanshi. இந்த IPL வரலாற்றுல ரொம்ப சின்ன வயசுல ஒரு பெரிய பிரான்ச்சைஸைக்கு ஆடக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு அப்படின்னா இந்த 13 வயசு சிறுவனுக்கு தான் வந்து கிடைச்சிருக்கு. குறிப்பா ராகுல் டிராவிட் இந்த பிளேயர் வேணும் அப்படின்னு போட்டி போட்டு 1.1 கோருக்கு வந்து எடுத்திருந்தாங்க. இந்த பிளேயரை வாங்குறதுக்காக ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கும் மும்பை இந்தியன்ஸ்க்கு நடுவுலேயே வந்து பாத்தீங்க அப்படின்னா பயங்கரமான போட்டி நடந்ததை நம்ம IPL ஆக்ஷன்லேயே வந்து பார்த்தோம். ஏன் இந்த பிளேயருக்கு இவ்வளவு போட்டி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா வெறும் 13 வயசு தான் ஆகுது. ஆனா இவர் ஒவ்வொரு மேட்ச்லையும் இவர் ஆடக்கூடிய ஷாட்லாம் வந்து அவ்வளவு மெச்சூரிட்டியான ஒரு ஷாட்டா வந்து இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியுது. குறிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா 58 பால்ல ஒரு செஞ்சுரி வந்து அடிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம அண்டர் 19ல இவர் பண்ண பர்ஃபார்மன்ஸ் அப்படின்றது எல்லாரும் கவனிக்கக்கூடிய ஒரு பிளேயரா வந்து Vaibhav Suryavanshi இருக்காரு. ஸோ இந்த IPL பொறுத்த வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இவரை வந்து களம் இறக்கல அப்படின்னாலும் கூட ஃபியூச்சர்ல இவரோட டேலண்ட் வந்து கண்டிப்பா எல்லாரும் பாராட்டக்கூடிய ஒரு பிளேயரா வருவாரு. குறிப்பா வந்து லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேனா இருக்கிறாரு. ஸோ ராஜஸ்தான் ராயல்ஸ்ல சங்ககாராவும் ஒரு முக்கியமான ரோல்ல இருக்கிறனால சங்ககாராவோட இன்புட்டும் ராகுல் டிராவிட்டோட இன்புட்டும் எந்த அளவுக்கு Vaibhav Suryavanshi க்கு ஹெல்ப் பண்ண போகுது, Vaibhav Suryavanshi ஃபியூச்சர்ல எது மாதிரியான ஒரு ஸ்டாரா வருவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்பர் 2 இந்த இடத்துல பார்க்கக்கூடிய ஒரு பிளேயர் தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிளேயர் Andre Siddarth. TNPL பார்த்த எல்லாருக்கும் தெரியும் இவர் எவ்வளோ அற்புதமான ஒரு பேட்ஸ்மேன் அப்படின்னு சொல்லிட்டு. இவர் ஆடக்கூடிய அந்த ஸ்டைலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரச்சின் ரவீந்திரா, அதுக்கப்புறம் நம்ம சாய் சுதர்சன் இவங்களோட ஸ்டைல் வந்து அவரோட இருக்கிறத நம்மளால வந்து பார்க்க முடியும். கிட்டத்தட்ட 190 எபோ ஸ்ட்ரைக் ரேட்ல ஆடக்கூடிய ஒரு பிளேயர். ஸ்பின்னர்ஸை ரொம்பவே சூப்பராக ஆடினாரு. ரீசெண்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த கிரிக்கெட் வீரர் சூப்பர் ஸ்டார் அஸ்வின் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோவில் நீங்க தமிழ்நாட்டில இருந்து நிறைய கிரிக்கெட் பேட்ஸ்மேன் வந்து உருவாக்கிட்டு இருக்காங்க, அவங்க எல்லாத்த விட Andre Siddarth அப்படின்ற அந்த பிளேயரை வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க, இவர் ஃபியூச்சர்ல பயங்கரமான ஒரு பிளேயரா வருவார் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இந்த IPL ஆக்ஷன்ல அவர் எந்த டீம் பிக் பண்ணுவாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு. சென்னை சூப்பர் கிங்ஸ் பேஸ் பிரைஸான 30 லட்சத்துக்கு வந்து இந்த Andre Siddarth வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு நெட்லயும் வந்து Andre Siddarth ரொம்பவே சூப்பரா ஆடிட்டு இருக்காரு. குறிப்பா MS Dhoni வந்து இவரோட பேட்டிங்கை பார்த்து வியந்திருக்காரு அப்படின்னு சொல்லப்படுது. இவருக்கு பிளேயிங் லெவலில் இறங்க வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலும் கூட ஃபியூச்சர்ல அல்லது இந்த டோர்னமெண்ட்ல ஏதோ ஒரு முக்கியமான மேட்ச்ல Andre Siddarth வந்து களமிறக்குவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. நம்பர் 1 இடத்துல இருக்கக்கூடிய பிளேயர் வந்து ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் தான். ஏன்னா இன்ன வரைக்கும் வந்து இந்தியன் பிளேயரை சொல்லிட்டு இருந்தீங்க, புதுசா ஓவர்சீஸ் பிளேயரை சொல்றீங்க அப்படின்னு எதிர்பார்க்க வேணாம். இந்த பிளேயரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அவர் நியூசிலாந்தை சேர்ந்த ஒரு வீரர் Bevon-John Jacobs அப்படின்ற ஒரு பிளேயர் தான். இந்த பிளேயரை பொறுத்த வரைக்கும் நியூசிலாந்தோட அடுத்த பிரெண்டன் மெக்கலம் அப்படின்னு சொல்றாங்க. அவரால் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஃபாஸ்டாவும் அடிக்க முடியும், ரொம்ப ஸ்லோவா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கேன் வில்லியம்சன் மாதிரி ஆட முடியும் அப்படின்ற ஒரு பிளேயர். ஸோ இந்த பிளேயரை வந்து பாத்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து யாரை வந்து எடுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு பெரிய டிஸ்கஷன் போயிட்டு இருந்த சமயத்துல லாஸ்ட் சமயத்துல தான் வந்து இவர் வந்து ஒரு பேஸ் பிரைஸான 30 லட்சத்துக்கு வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த பிளேயர் வந்து ஃபியூச்சர்ல எது மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துவார் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த IPL பொறுத்த வரைக்கும் இந்த 5 பிளேயர்ஸ் கவனிக்கக்கூடிய ஒரு பிளேயர்ஸா இருப்பாங்க அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.